மாணவிகளே, நவீன அலுவலக அலுவலகம் என்கிற தலைப்பில் நம்ம பாடம் பார்த்துட்ருக்குறோம். அலுவலகம்னா என்ன, அலுவலகத்தினுடைய முக்கியத்துவம், அலுவலகத்தினுடைய வகைகளை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு அலுவலக மேலாளர்னா யார், அவருடைய தகுதிகள் என்ன, அலுவலக மேலாளர் மற்றும் மேலாளரின் தகுதிகளை பற்றி இந்த ஆடியோவில் பார்க்குறோம். மாணவிகளே, மேலாளர் என்பவர் யார் அப்படின்னு கேட்டால் நீ என்ன சொல்ல, ஒரு வேளை இங்கிலீஷில் மேனேஜர்னு சொல்லுவாள். இப்போ ஒரு பேங்க்குக்கு போகிறான், பேங்க் மேனேஜர்னு ஒரு தனி கேபினில் அவங்களுக்குன்னு ஒரு பணியை செய்கிறதுக்காக ஒரு தலைமை நபர் இருப்பாங்க இல்லையா? எந்த ஒரு நிறுவன அமைப்பாக இருந்தாலும் மேனேஜர்னு ஒருத்தங்க உண்டு, மேலாளர். அவர் யார் அப்படிங்கிறது தான் இப்போ உனக்கு தெரியணும். அந்த மேனேஜர் என்பவர் மேனேஜ் பண்ணுறார், நிர்வகிக்கிறார். தனக்கு கீழ் உள்ள அத்தனை பணியாளரையும் மேனேஜ் பண்ணணும், புரியா? பணியாளரிடமிருந்து நிறுவன குறிக்கோள்களை அடைவதற்காக அவங்கள பணி செய்ய வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பினையும் பெற்றுள்ளார். தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பினை ஏற்கிறார் இல்லையா? அப்போ அந்த ஒட்டுமொத்த நிறுவனத்திற்கும் இந்த மேலாளர் அவர் தான் என்னென்னா ஒரு பொறுப்பாளராக இருந்து அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து கட்டுப்படுத்தக்கூடிய நபர். திரும்பவும் சொல்கிறேன், அந்த நிறுவனம் ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் மேற்பார்வை செய்து அல்லது அதனுடைய பொறுப்பாளராக இருந்து அதை ஒருங்கிணைத்து கட்டுப்படுத்தக்கூடிய நபர் யாருன்னா மேலாளர். தலைமையேற்று நடத்துகிறான்னு சொல்கிறோம், பொறுப்பேற்று நடத்துகிறார். அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொன்னால் செயல்பாடுகளை ஒழுங்கமைத்து கட்டுப்படுத்துகிறார். இந்த மேலாளர் நிறுவன பணிகளான, அதாவது மேலாண்மை பணிகளான திட்டமிடுதல், கட்டுப்படுத்தல், ஒழுங்க ஒழுங்கமைத்தல், ஊக்குவித்தல் போன்ற பணிகளை எல்லாம் செய்யக்கூடிய ஒரு பண்பையை பெற்றுக்கணும். மேலாண்மை பணிகளை செய்யணும். அவர் மேலாண்மை பணியை செய்யும்பொழுது அந்த குறிக்கோள்களை அடைவதற்கான வழிமுறைகளை அவங்க செய்கிறாங்களா, செய்து முடிக்கிறாங்களா என்பதெல்லாம் அவங்க என்ன செய்யணும், மதிப்பீடு செய்யணும். அவர் மதிப்பீடு செய்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பணியாளர்கள் செய்யக்கூடிய பணியையும் என்ன செய்யணும், கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். இப்போ இந்த மேலாளர் வந்து பல்வேறு விதமான நிறுவனத்திற்கு ஏற்றாற்படி அவங்களுடைய வகைகள் கொடுக்கலாம். வணிகத்தில் இருந்தாங்கன்னா அவங்க வணிக மேலாளர்னு சொல்லிடலாம். இப்போ ஒரு பேங்க்கில் இருக்காங்க, கல்வி நிறுவனத்தில் இருக்காங்கன்னா நிர்வாக மேலாளர் என பல பெயர்களால் அவங்கள அழைக்கலாம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். மாணவிகளே, இது ஒரு மேலாளர் என்பவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு த்ரீ மார்க்ஸ் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதுக்கு நீ என்ன செய்யணும்னு சொன்னால், ஃபஸ்ட்டில் நான் சொன்ன அந்த முதல் பேராகிராஃபின் படி அவர் ஒரு பொறுப்பாளராக பொறுப்பேற்று செயல்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய நபர், தலைமையேற்று நடத்தக்கூடிய நபருங்கிற இன்ட்ரடக்ஷனை எழுதிக்க. அதுக்கப்புறம் அந்த ஜேசி டென்னியர் என்பவர், இந்த ஜேசி அவருடைய இனிஷியல், ஓகேயா, டென்னியர் என்பவர் ஒரு வரைவிலக்கணம் சொல்லியிருப்பார். அலுவலக மேலாளர்னா யார் அப்படின்னா பணிகளை சுற்றியுள்ள பிணைப்பாக கருதப்படுகிறார். அலுவலக பணிகளை சுற்றியுள்ள பிணைப்பாக, என்ன அலுவலகத்தில் பணி இருந்தாலும் அத்தனை பணிக்கும் பொறுப்பு யாருன்னா இவர் தான். கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வர அவர் தான் பணி பொறுப்பாளராக காணப்படுகிறார்னு சொல்லிட்டு வரைவிலக்கணம் கொடுத்துருக்கோம். அதை அப்படி மனப்பாடம் பண்ணி மூணு மார்க் கொஸ்டின் படிச்சுக்கேன். மாணவிகளே, அடுத்ததாக அதனுடைய கண்டினியூட்டி, அஞ்சு மார்க் கொஸ்டினுக்காக மேலாளருடைய தகுதிகள் என்ன? இப்போ பாரு, நீனும் நானும் உடனே நினச்சபடி ஒரு பேங்க்கில் போய் மேனேஜராக இருக்க முடியாது இல்லையா? அவருக்கான தகுதிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் ஒரு வணிக நிறுவனத்தின் மேலாளராக இருக்கிறதுக்கான தகுதிகளை நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. மூன்று வித தகுதிகள் அந்த நபர் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். ஃபஸ்ட்டில் கல்வி தகுதி மற்றும் தொழிற்பயிற்சி. கல்வி தகுதி மற்றும் தொழிற்பயிற்சி. கல்வி தகுதி இப்போ பரீட்சையில் வேலைக்கான அப்ளிகேஷன் போட சொல்லியிருப்பாங்க, வேக்கண்ட்டு போட்டிருப்பாங்க, minimum qualification tenth standard, twelfth standard அப்படி கொடுத்துருப்பாங்க, அல்லது எனி டிகிரி அப்படி சொல்லி கொடுக்கப்பட்டிருப்பாங்க மினிமமான கல்வி தகுதி. இப்போ ஒரு நிறுவனத்தில் மேன் மேனேஜராக இருக்கணும், அதாவது மேலாளராக இருக்கணும், அவர் வந்து கல்வி தகுதி பெற்றிருக்கணும். என்ன சொல்லணும்னா உரிய கல்வித்துறைகளில், அதாவது ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டிகளில் ஒரு இளங்கலை பட்டம் பெற்றிருக்கணும். அதான் எனி டிகிரி. ஓகே, இளங்கலை பட்டம் என்பது பிஏ பிஎஸ்சி ஏதாலும் படிச்சிருக்கணும். அப்போது ஃபஸ்ட்டில் அவர் வந்து கல்வி தகுதியை பெற்றிருக்கணும். கல்வி தகுதி என்ன லிமிட் பண்ணியிருக்கிறாங்க? உரிய துறையில், அதாவது பேங்குக்குன்னா கூடுமானவரை காமர்ஸ் அந்த மாதிரினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இல்லையா? இப்போ சப்போஸ் நிர்வாகம் ஏதேனும் ஒரு கல்வி தகுதிங்கிறதுல எனி டிகிரிங்கிறதுல இளங்கலை பட்டம் பிஏயோ அல்லது பிஎஸ்சியோ அவர் என்ன செய்யணும் படிச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு படித்ததோடு மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம படிச்சிருப்போம் எல்லோரும், ஒரு வேளை நீ டிகிரி வாங்கியிருக்கிறவங்களா இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் இல்லாமல் இருக்கலாம். சப்போஸ் நமக்கு மேனேஜருங்கும்போது பல மக்களும் வந்து நம்மளுக்கு தொடர்பு கொள்ளக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு ஹிந்தி தெரிஞ்சவராக இருக்கலாம். இப்போ சப்போஸ் நீ நாகர்கோவிலில் போய் வேலை பார்க்கணும், உனக்கு மலையாளம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? எனவே அந்த கல்வி தகுதியோடு மட்டுமல்லாமல் மேல்நாட்டு மொழிகள், மேல்நாட்டு மொழிகள்னு சொல்லும்போது பர்டிகுலராக இங்கிலீஷ்லையும் புலமை பெற்றவராக இருக்கணும்னு சொல்லலாம். சரியா? கல்வி தகுதி பெற்றிருக்கணும், அவர் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கவராக இருக்கணும். அடுத்த மேல்நாட்டு மொழிகளையும் அவர் என்ன செய்றாரு, புலமை கொண்டவராக இருக்கணும்னு சொல்லிடுறோம். இது போக அவர் தொழிற்பயிற்சி பெற்றவராகவும் இருக்கணும்னு இருக்கணும். தொழிற்பயிற்சின்னு சொல்லும்போது என்ன தொழிலுக்காக அவர் மேலாண்மை, இப்போ பேங்க் மேனேஜருக்கு பேங்கில் உள்ள அத்தனை நடவடிக்கைகளையும் எவ்வாறு என்ட்ரி போடணும், ஜுவல் லோன் அக்கௌண்ட் அத்தனை பிரிவுலையும் அவர் தேர்ச்சி பெற்றவராக இருக்கணும். ஒரு ஃபேக்ட்ரி எடுத்தோம்னா அந்த ஃபேக்ட்ரியில் உள்ள பொருட்களை எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க, எங்கே கொள்முதல் பண்ணுறாங்க, அதை எப்படி விற்பனை ஆகிறாங்கிற அத்தனை துறையிலையும் அவர் தொழிற்பயிற்சியும் பெற்ற நபராக இருக்கணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இதில் வந்து அவருடைய பொதுவாக பார்த்தோன்னா அவர் புலமை எதுலலாம் இருக்கணும்னா வணிக நிர்வாகம், வணிகத்தை கணக்கிடுதல், அலுவலக பணிமுறைகள், அமைப்புகள் போன்ற தரவு செயலாக்குதல் போன்றவற்றிலையும் அவர் சிறந்த தொழிற்பயிற்சி பெற்றிருக்கணும்னு கொடுத்துருக்கோம். வணிக நிர்வாகம், வணிக கணக்கிடல், அதாவது என்னென்னா கா பிஸ்னஸை நிர்வகிக்கிற திறமை, பிஸ்னஸில் உள்ள கணக்குகளை பார்க்குறது, அலுவலக பணிகள் எவ்வாறு நடைபெறுகின்றன, அதனுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கிறது, தரவு செயலாக்கம்னா கம்ப்யூட்டர் பணி வர அவர் என்ன சொன்னால் தெரிஞ்சிருக்கணும். இதுதான் அவருடைய கல்வி தகுதி மற்றும் தொழிற்பயிற்சின்னு கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்ததாக அனுபவம். நீ பாரு, எந்த வேலைக்கு கொடுத்தாலும் அங்கே கேட்டிருப்பாங்க முன் அனுபவம் பெற்றவராக இருத்தல் நல்லதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த முன் அனுபவம்னு சொல்லும்போது அவர் இப்போ பார்த்தேன்னு சொன்னால் நம்ம ஒரு ஃபேக்ட்ரியில் அவர் ஒரு உற்பத்தி துறை மேலாளராக வைக்கிறாங்கன்னா ஏதேனும் அது சம்மந்தப்பட்ட துறை துறை பிற துறைகளில் ஒரு மூன்றாண்டோ அல்லது ரெண்டு ஒரு ஓராண்டோ குறைந்தபட்சம் அதே கம்பெனிகளில், அதே கம்பெனினா சேம் தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையில் அவர் என்ன செஞ்சுருக்காருன்னா மேனேஜராக பணியாற்றியிருப்பது நல்லது. ஏன்னு கேட்டோன்னா அந்த தொழிலை பற்றி த நல்ல முறையில் தெரிஞ்சிருப்பார். இதனால் நம்ம இப்போ அப்பாயின்ட் பண்ணப்பட்ட இடத்துல பல்வேறு பிரச்சனைகளையும் துறையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் குறித்து அவர் என்ன செய்வார்னா தெரிந்து கொள்ள உதவும். எனவே முன் அனுபவம் பெற்ற நபராக இருக்க வேண்டும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். மூன்றாவதாக தனிப்பட்ட தகுதி. ஒரு தனி நபராக அவருக்கு என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டில் பணியாளரை வேலை வாங்க தெரிஞ்சவராக இருக்கணும். பணியாளர்கள் அனைவராக தான் நம்ம மேலாண்மை பணிகள்னாலே மேலாண்மை பிற நபர் வந்து வேலை செய்து வாங்கக்கூடிய கலை பெற்றவராக இருக்கணும். அதாவது நிறுவனத்தின் நோக்கம் லாப நோக்கமாக இருக்கும். அப்போ அந்த லாப நோக்கத்தை நோக்கி ஊழியர்கள் அல்லது பணியாளர்கள் பணி புரிய வைக்கக்கூடிய ஒரு திறமை பெற்ற நபராக இருக்கணும். புரியுதா? பணியாளரை லாபகரத்தை நோக்கி பணியாற்ற வைக்கக்கூடிய நபராக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தேன்னு சொன்னால் ஊழியர்களை வந்து ஒருங்கிணைத்து அவங்கள ஊக்குவித்து வழிநடத்தணும். ஒருங்கிணைத்து ஏதாவது பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேர் ஒன்று சேர்ந்து செய்யும்பொழுது தான் குறிக்கோள் அடைய முடியும் இல்லையா? எனவே அந்த ஒருங்கிணைக்கக்கூடிய பணி, அவங்கள நீங்கள் நல்லா ப பதவி நல்ல வேலை செஞ்சீங்கன்னா பதவி உயர்வு தருவோம், சம்பளம் எக்ஸ்ட்ரா தருவோம், போனஸ் தரோம், விடுப்பு தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நல்ல இன்னும் ஊழியர்கள் உழைப்பாங்க. எனவே அந்த ஊழியர்களிடையே ஒருங்கிணைத்தலையும் ஊக்குவித்தலையும் ஏற்படுத்தக்கூடிய நபராக இருக்கணும். ஃபஸ்ட்டாக லாபகரமாக தொழில் செய்ய வைக்கணும், ஒருங்கிணைக்கணும், ஊக்குவிக்கணும். அது எதற்காக இந்த ஊக்குவித்து பணியை நல்ல முறையில் செய்ய வைக்கணும் தான். அடுத்து மூணாவதாக வேலையை பகிர்ந்து கொடுக்க நபராக இருக்கணும். பத்து நபர் இருக்காங்கன்னு சொன்னேன். இந்த பத்து நபர்லேயும் பத்து பேருக்கும் ஒரே தொழில் துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. யார் யாருக்கு என்னென்ன பணி செய்ய விருப்பமோ அந்த ஆர்வத்தின்படி பணியாளர்களின் விருப்பு வெறுப்புன்னு தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் பணியை வந்து பிரித்து கொடுக்கணும், தன்மை பெற்றவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த பணி பிரித்து கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் அந்த பணியை பிரித்து கொடுக்குற கூடிய பணியாளர்களிடையே அவருக்கு தலைமை தாங்கக்கூடிய த இருக்கணும். சப்போஸ் பணியாளர்களுடைய பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்க, அந்த பிரச்சனைகளை தீர்க்களிக்கிறதுக்கு த என்ன செய்யணும்னா தைரியம் கொண்டவராக இருக்கணும். நீதி தெரிஞ்சிருக்கணும், கரெக்டாக இவங்க செய்கிறது தான் கரெக்டுங்கிறத தெரிஞ்சிருக்கணும். நல்ல ஒரு நடுநிலைமையை, அதாவது எல்லாரையும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறவராக இருக்கணும். அடுத்தெல்லாம் பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட தகுதிகளாகவும் இருக்கணும்னு கொடுத்துருக்கோம். திரும்ப ஒருட்ட சொல்கிறோமா, தனிப்பட்ட தகுதிகள்ங்கிறதுல நீ நாலு பாயிண்ட் எடுத்துக்கலாம். லாபகரமாக தொழிலை நடத்தி செல்றதுக்கு பணியாளர்களை என்ன செய்யணும், வேலை செய்ய வைக்கணும். ரெண்டாவது பணியை ஒருங்கிணைத்து ஊக்குவித்து தனக்கு கீழே உள்ள பணியாளர்களை வேலை செய்ய வைக்கணும். ரெண்டாவதாக பா மூன்றாவதாக நம்ம பார்க்கும்போது தகுதிகளை புரிந்து கொண்டு, பணியாளனுடைய தகுதிகளை நம்ம புரிந்து கொண்டு அவங்களுக்கு வேலைகளை என்ன செய்யணும், பகிர்ந்து கொடுக்கணும். யார் யாருக்கு என்னென்ன தொழிலில் ஆர்வம் இருக்கோ அதன் அடிப்படையில் பணியானது என்ன செய்யப்பட வேண்டும், பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். நான்காவதாக தனிப்பட்ட தகுதி உடையவர்கள்னு சொல்கிறோம். இந்த தனிப்பட்ட தகுதி எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அவர் தலைமை தாங்கக்கூடிய நபராக இருக்கணும், தீர்ப்பளிக்கக்கூடிய நபராக இருக்கணும், நீதி தெரிந்தவராக இருக்கணும், நல்ல அறிவு பெற்றவராக இருக்கணும், நடுநிலைமை உள்ளவராக இருக்கணும், ஊக்குவித்தல் தன்மை பெற்றிருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நேர்மை கொண்ட நபராக இருக்க வேண்டும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். எனவே இந்த மேலாளர் என்பவர் பணிகளை சுற்றிலும் பிணைப்பாக கருதப்படுறதுனால இவர் என்ன செய்யணும்னு சொன்னால் கல்வி தகுதி தொழிற்பயிற்சி பெற்றவராக இருக்கணும், அனுபவம் உள்ளவராக இருக்கணும், தனிப்பட்ட தகுதிகளாக நான்கு வித தகுதிகளையும் பெற்ற நபராக இருக்க வேண்டும் என்பது அலுவலக மேலாளரின் தகுதிகளாகும்.